Summer மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்ஸ்லேயுமே மவுசு குறையாத ஒரு ரெசிபி அப்படின்னா ஐஸ்கிரீம் தான். எவ்வளோ சளியாக இருந்தாலும் எவ்வளோ குளிர் மழைன்னு இருந்தால் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு கம்ஃபர்ட் ஆகிடும்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. என்ன மாதிரி எனக்குமே மனசு கஷ்டமாக இருந்தால் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கூல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி குழந்தைங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஐஸ்கிரீமை வீட்டில் நம்ம கையால் செஞ்சால் எப்படி இருக்கும், அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Corn flour ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நான் Custard powder ஆட் பண்ணியிருக்கேன். Custard powder completely optional, நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் அந்த கஸ்டர்ட் பவுடரோட ஃப்ளேவர் பிடிக்குன்றதுனால நான் அது கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அடிகனமான பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு திக்கான பால் ஆட் பண்ணிக்கோங்க. Full cream மில்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பால் தான் யூஸ் பண்ணணும். இது நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா சிம்மரில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த கப்பில் நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சுகர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நார்மலான ஸ்வீட்டில் தாங்க இருக்கும். சுகர் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சர், அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மிக்சர் ஆட் பண்ணும்போது சிம்மரில் தான் இருக்கணும். இதை ஆட் பண்ணிவிட்டு உடனே நல்லா டக்குன்னு கிண்டி விட்டுருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து உங்களுக்கு உடனே கெட்டியாக பார்க்கும். தரல் தரலாக வந்துட்டு ஆகாத மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா திக்கனாகி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு vanilla essence ஆட் பண்ணுங்கள். vanilla essence டக்குன்னு எவாப்ரேட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களை ஆட் பண்ண சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக இது கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னருக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஏர்டைட்டான கண்டெய்னர் ஏன் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ஐஸ் கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணி கொடுத்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு அது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. நான் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தேங்க, இந்த மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் செட் ஆகாது, கொஞ்சம் தண்ணி அந்த மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும். எந்த மெத்தடில் ஐஸ்கிரீம் செஞ்சாலுமே த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஸ்மூதி மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதை மறுபடியும் அதே கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா போதும். சூப்பரான ஐஸ்கிரீம் நம்ம கையால் வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. சில பேர் ஐஸ்கிரீமுக்கு எக்கெல்லாம் ஆட் பண்ணி அது ஒரு பெரிய ப்ரொசீஜராக செய்வாங்க. பாலை நல்லா கிண்டிகிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் ப்ரொசீஜருங்க. குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்குறாங்க அப்படின்னா மொதல் நாள் இதை செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் அவங்களுக்கு இதை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.